முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்கழி மாதத்தில் இந்த மார்கழி மாதத்தில் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். உங்களுடைய ராசி இதில் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நவகிரகங்களின் தலைவனாக கருதப்படுபவர்தான் சூரிய பகவான். இந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் ராசியை மாற்றிக்கொண்டே இருப்பார். சூரியன் ஒவ்வொரு முறை ராசியை மாற்றும் பொழுது தமிழ் மாதங்கள் பிறக்கிறது. அந்த வகையில்தான் டிசம்பர் பதினைந்தாம் தேதி சூரியன் தனுசு ராசிக்குள் நுழைந்தார். அப்பொழுதுதான் தனுசு ராசிக்குள் சூரியன் நுழைந்ததால் மார்கழி மாதமே பிறந்தது. தனுசு ராசிக்குள் சூரியன் நுழைந்ததால் அதன் தாக்கம் மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தெரிய ஆரம்பிக்கும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்பொழுது சூரியனின் அருளால் மார்கழி மாதம் எந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அடிக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் ராசியாக மேச ராசி அன்பர்கள். மேச ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதமானது மிகப்பெரிய அளவில் சிறப்பானதாக இருக்கும். நீண்ட நாட்களாக தேவையில்லாத இடத்தில் சிக்கிய உங்களது பணம் கைக்கு வந்து சேரும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக அளவில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு லாபமும் ஏற்பட இருக்கிறது. புதிய வீடு வாங்கும் எண்ணம் இருந்தால் அது கண்டிப்பாக நிறைவேறும். ஆன்மீகத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படும். நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். பணியிடத்தில் உங்களின் செயல்திறனுக்கு நல்ல ஒரு பாராட்டை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையுடனான உறவு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய ஆரம் அதாவது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சிறு சிறு தொந்தரவுகள் இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க போகிறீர்கள். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதமானது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமானதாக இருக்கிறது. இந்த மாதத்தில் நிதிநிலை வலுவடைய ஆரம்பிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். குழந்தைகளின் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு காணப்படும். உங்களது குடும்பத்தினருடனான உறவு மிகப்பெரிய அளவில் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தினருடனான பயணம் மேற்கொள்வதற்கு நேரிடும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதால் ஒவ்வொரு வேலைகளிலும் நீங்கள் தொட்டது அனைத்துமே உங்களுக்கு வெற்றியில் மட்டுமே முடிய இருக்கிறது.
தன்னம்பிக்கையும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிகரித்து காணப்படும். நீதிமன்ற விஷயங்களிலிருந்து நீங்கள் விடுபட ஆரம்பிப்பீர்கள். உங்களை சுற்றி இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்தபடியாக விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கப் போகிறது. பணப்பற்றாக்குறையால் ஏற்பட்ட தடைகளை அனைத்தும் நீங்கி, தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே நீங்கி நீங்கள் வெற்றிகரமாக இந்த மாதத்தில் இருக்க போகிறீர்கள். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் கிடைக்கப் போகிறது. இதனால் நீங்கள் எதை பற்றியுமே பணிபுரியும் இடத்தில் கவலைப்பட தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. குடும்பத்தினருடனான உறவு மிகப்பெரிய அளவில் வலுவடைய ஆரம்பிக்கும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் ஒரு ஆர்வத்தை கொண்டு இருப்பீர்கள். வசதிகள் தானாகவே பெருக ஆரம்பிக்கும். தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய வரவு நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. குடும்பத்தினரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இதனால் இந்த மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களையும் மாதத்திற்குள்ள பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.